Welcome to Bommi kadhaigal TV.
ஒரு அழகான கிராமத்துல மாரின்ற பாட்டி இட்லி கடை வச்சிருக்காங்க. அவங்க பல வருஷமா இந்த இட்லி கடை வச்சிருக்காங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாருக்கும் நிறைய உதவியும் செய்வாங்க. வழக்கம் போல பாட்டி கடையை வச்சிருக்காங்க. அப்போ ஒரு பாப்பா சாப்பிட வருது.
பாட்டி, எங்க அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு நாளைக்கு காலையில ஆகும். எனக்கு ரொம்ப பசிக்குது. 2 இட்லி தரீங்களா? நான் நாளைக்கு காசு தரேன். வாமா பாப்பா, இங்க வந்து உட்காரு, நான் சாப்பாடு தரேன். நீ காசெல்லாம் தர வேணாம், சரியா? உனக்கு எத்தனை இட்லி வேணுமோ சாப்பிட்டுக்கோ.
பாட்டி இப்படி உதவி பண்றதை பார்த்த ஊர் மக்கள் ஆச்சரியப்படவும் செய்றாங்க, சந்தோஷப்படவும் செய்றாங்க. இது மாதிரி பாட்டி நிறைய பேருக்கு உதவி பண்ணுவாங்க எப்பவுமே. வழக்கம் போல பாட்டி காலையில மாவு வாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா ஒரு சின்ன பையன் வரான்.
என்னப்பா தம்பி, உன்னை இது வரைக்கும் நான் இந்த ஊர்லயே பார்த்ததுலயே ஊருக்கு புதுசா இருக்க. பாட்டி, என் பேர் அருண். எனக்கு அப்பா அம்மா இல்லை. எங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அதனால நான் எங்க சித்தி வீட்டில் தான் வளர்றேன். எங்க சித்தி என்னை ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. எல்லா வேலையும் வாங்குறாங்க, சாப்பாடு தர மாட்றாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் பாட்டி. இந்த ஊர்ல ஏதாச்சும் வேலை கிடைக்குமா? இல்லப்பா தம்பி, இதுவே ஒரு சின்ன கிராமம். இந்த ஊர்ல கடைகள் எதுவுமே கிடையாது. நான் மட்டும்தான் நைட் இட்லி கடை போடுவேன். நீ வேணா என் கூடயே இரு, நான் உனக்கு 3 நேரமும் சாப்பாடு தரேன். என் கூட வேலை பார்த்துட்டு என் கூடயே தங்கிக்கோ, சரியா தம்பி? உனக்கு சரின்னா சொல்லு, நீ இங்கே தங்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி. நீங்க எவ்வளோ பெரிய உதவி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கண்டிப்பா நான் உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு தரேன். நீங்க எனக்கு சாப்பாடு கொடுத்து இருக்க இடம் மட்டும் கொடுத்தா போதும்.
அருணும் பாட்டிக்கு நிறைய உதவி பண்றான். ஆனாலும் அவனால படிக்க முடியலேன்ற ஒரு ஏக்கம் இருக்கு. அதை பாட்டி கவனிக்கிறாங்க. மறுநாள் காலையில பாட்டி அருணுக்காண்டி ஸ்கூல்ல போய் பேசுறாங்க. ஸ்கூல்லையும் அருணை சேர்க்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பாட்டியும் அருணை இந்த நல்ல செய்தி சொல்றதுக்காண்டி கூப்பிடுறாங்க. அருணும் பாட்டி கூப்பிட்டோன்னு வரான்.
அருண், உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். நீ நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போக போற. நீ நல்லா படிக்கணும், சரியா? நானும் இன்னும் எத்தனை காலத்துக்கு உயிரோட இருப்பேன்னு தெரில. அதனால நீ நல்லா படிச்சு உனக்குன்னு ஒரு வேலையை அமைச்சுக்கோ, சரியா? யாரை நம்பி இருக்கக்கூடாது அருண், நல்லா படி. இல்ல பாட்டி, நானும் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்ல. 3 நேரம் சாப்பிட்றேன், ஏதாவது உதவி செய்யணும்ல. நான் ஸ்கூலுக்குலாம் போகல பாட்டி, வீட்டிலேயே உங்களுக்கு உதவியா நான் இருந்துக்கிறேன். நீ என்னோட சொந்த பேரன் மாதிரி அருண். நீ நல்லா படிச்சாலே போதும். நீ படிச்சுட்டு வந்து எனக்கு வேணுன்ற உதவியை செஞ்சு கொடு, சரியா?
பாட்டியும் அருணுக்கு புரியுற மாதிரி சொல்லி புரிய வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனாலும் அருண் ஒரே வருத்தத்தோட ஸ்கூலுக்கு போறான். அதே கிராமத்தை சேர்ந்த கமலா பாட்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மாரி பாட்டி மேல ரொம்ப பொறாமப்படுவாங்க. ஏன்னா ஊர் மக்கள் எல்லாம் அவங்கள தான் மதிக்கிறாங்கன்னு. அதனால அவங்களும் போட்டிக்கு ஒரு ஹோட்டல் திறக்கிறாங்க. ஒரு வழியா கமலா பாட்டி மாரி பாட்டிக்கு எதிராகவே போட்டியா ஒரு ஹோட்டல் திறக்கிறாங்க.
இந்த கமலா பாட்டி வேணும்னே இந்த கடையை திறந்திருக்காங்க போல பாட்டி. பாருங்க எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு, ரொம்ப பெரிய கடையா திறந்திருக்காங்க. மக்கள்லாம் நம்மகிட்ட சாப்பிட வருவாங்களா என்னன்னு தெரியலையே பாட்டி. அப்படிலாம் நினைக்காத யாருன்னு, அதெல்லாம் நம்ம கடைக்கு சாப்பிட வரவங்க கண்டிப்பா வருவாங்க. நம்ம கடையில பிடிச்சா நம்ம கடையில சாப்பிடுவாங்க, அவங்க கடையில பிடிச்சா அவங்க கடையில சாப்பிடட்டும், நமக்கு என்ன?
கமலா பாட்டியும் கடையை திறந்துட்டு சுத்தி சுத்தி பாக்குறாங்க யாராச்சும் வராங்களான்னு. ஆனா யாருமே வரல. ஒரு இட்லி ஒரு ரூபான்னு வித்தும் யாருமே வரலன்னு வருத்தப்படுறாங்க.
இந்த மாரியோட வியாபாரத்தை கெடுத்தா மட்டும்தான் நமக்கு வியாபாரம் ஓடும். நாளைக்கே போய் அவளோட வியாபாரத்தை கெடுக்கிறது தான் முத வேலை.
மறுநாள் காலையில கமலா பாட்டி மாரி பாட்டி வீட்டுக்கு வராங்க. அப்போன்னு பார்த்து மாரி பாட்டி இட்லி மாவை அரைச்சி வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் சாக்குன்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு கமலா பாட்டி மாவுல உப்பை கலந்து விடுறாங்க. கலந்துட்டு இங்கேருந்து ஓடிடுறாங்க மாரி பாட்டி வரவும். கமலா பாட்டி உப்பு கலந்தது தெரியாம மாரி பாட்டி எப்பவும் போல கடையை வைக்கிறாங்க. அப்போ ஒருத்தவங்க சாப்பிட வராங்க.
மாரி பாட்டி, 20 ரூபாய்க்கு இட்லி கொடுங்க, சட்னி சாம்பார்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கட்டி கொடுங்க. ஏண்டா நீங்கள் கட்டி கொடுக்கறது பத்த மாட்டேங்குது, அதனால தான்.
பாட்டியும் இட்லியை எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அவங்க வாங்கிட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க பாட்டிட்ட.
மாரி பாட்டி, உங்ககிட்ட சட்னி சாம்பார் ஜாஸ்தியாக கேட்டதுக்கு இப்படியா இட்லியில உப்பள்ளி போடுவீங்க? வாயில கூட வைக்க முடியல, எல்லா இட்லியும் குப்பையில தான் போட்டேன். ஏன் பாட்டி இனிமே உங்ககிட்ட இட்லியே வாங்கக்கூடாது போல. நான் போயிட்டு வரேன். என்ன பாட்டி இப்படி திட்டிட்டு போறாங்க? நானும் இப்பதான் அந்த அண்ணன்ட்ட போய் திட்டு வாங்கிட்டு வந்தேன். ஓவர் உப்பா இருக்குன்னு அந்த அண்ணனும் திட்டுனாரு. என்னாச்சு பாட்டி, ஏன் உப்பாயிடுச்சு? தெரியல யாருன்னு, எப்படி உப்பாச்சுனே. நான் எப்பவும் போலதான் அளவாதான் உப்பு போட்டேன், ஆனா எப்படி கூடுச்சுன்னே தெரியலையே.
கமலா பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், எல்லா கூட்டமும் இங்கே வர ஆரம்பிக்கிறாங்கன்னு. அங்கே சண்டை போட்டு வந்த அம்மாவும் இங்கே வந்து தான் இட்லி வாங்குறாங்க. அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் காலையிலையும் அதே எண்ணத்தோட கமலா பாட்டி மாரி பாட்டி வீட்டுக்கு வராங்க. வந்து வழக்கம் போல சாம்பார்ல காரை தள்ளி போடுறாங்க. போட்டுட்டு போயிடுறாங்க.
பாட்டி, எனக்கு 3 இட்லி கொடுங்க, கூட சட்னி மட்டும் வச்சு கொடுங்க பாட்டி. எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சீக்கிரமா தாங்க.
அந்த காரமான சட்னியும் சாம்பாரையும் தான் அந்த பாப்பா சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு அதுவும் திட்டுது.
பாட்டி, அன்னைக்கு நான் இட்லி சாப்பிட்டுட்டு காசு தரலன்னு எனக்கு இட்லி சட்னியில காரை தள்ளி போட்டு கொடுத்துருக்கீங்க. வாயில கூட வைக்க முடியல பாட்டி, அவ்வளோ உரைக்குது.
என்ன மாரி பாட்டி, எல்லாரும் வந்து உங்ககிட்ட சாப்பிட்றாங்கன்னு வர வர சாப்பாடே உங்ககிட்ட சரியில்லையே, இவ்வளோ காரமா போட்டு வைப்பீங்க?
என்னாச்சு பாட்டி, இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் வர வர நம்மளை திட்டதான் செய்றாங்க. சாப்பிடவும் யாருமே அவ்வளவா வரமாட்டாங்களே பாட்டி. இப்போ நம்ம என்ன பண்றது தெரியல யாருன்னு. ஒருவேளை எனக்கு வயசானனால நிதானம் தெரியாம எல்லாத்தையும் அள்ளி போட்டுறனோ என்னமோ தெரியல. நாளையிலேருந்து சரி பார்த்து பண்றேன் அருணு.
கமலா பாட்டி வழக்கம் போல மாரி பாட்டியோட மாவுல உப்பு கலக்கிறத அருண் பார்த்துட்டான். அருணுக்கு ஏற்கனவே கமலா பாட்டி மேல சந்தேகம் இருந்துச்சு. இதை உடனே பாட்டிட்ட சொல்றான்.
ஏன் அருண், ஏன் இவ்வளோ அவசரமா ஓடி வர? மெதுவா வா, என்னாச்சு? பாட்டி, இன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன் பாட்டி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவ்வளவு நாளா உங்க சாப்பாடுல உப்பும் காரமும் போட்டது கமலா பாட்டி தான். இன்னைக்கு அவங்க அந்த மாவுல உப்பு கலந்ததை நானே நின்று பார்த்தேன் பாட்டி. அப்படியா அருணு? சரி விடியா, நமக்கு கெட்டதை நினைச்சா கடவுள் அவங்கள பார்த்துப்பான். விடு, நம்ம எதுவும் கேட்க வேணாம். கடவுள் அவங்களுக்கு பதில் சொல்லுவான். நீ அதை பத்தி யோசிக்காத, விடியா. வா, நம்ம கடைக்கு போவோம். கமலாம்மா, இப்பெல்லாம் உங்க கடைக்கு தான் எல்லாரும் வரோம். உங்களை மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. ஒரு இட்லி ஒரு ரூபான்னு. எனக்கு ஒரு 10 இட்லி கொடுங்க கமலாம்மா. எல்லாரும் வாங்கணும்னு தானே நான் கடையை போட்டு உட்காந்துருக்கேன். ஒரு இட்லி 3 ரூபா, 10 இட்லி 30 ரூபா. நேற்று வர ஒரு இட்லி ஒரு ரூபான்னு தானே விற்றீங்க. விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு. நேற்று வர ஒரு ரூபாய்க்கு தான் விற்றேன், இன்னைக்கு தான் 3 ரூபா. உனக்கு வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லாட்டி கிளம்பு. என்ன பண்றது, எல்லாரும் உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்கன்னு இப்படி மாறிட்டீங்க போல. சரி, எனக்கு ஒரு 10 இட்லி கொடுங்க போதும். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அதே அம்மா போலீஸை கூட்டிக்கிட்டு கமலா அம்மா கடைக்கு வராங்க. வந்து பேசுறாங்க. சார், இந்த அம்மா பேர் தான் கமலா. இந்த அம்மா தான் அந்த கடைக்கு ஓனரு. இப்பதான் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இட்லி வாங்கிட்டு போனேன். அதை சாப்பிட்டு என் குழந்தை ஆஸ்பத்திரியில் இருக்கா சார்.
இந்தாம்மா, இவ்வளோ பெரிய கடை நடத்துறியே, சட்னி சாம்பார்லாம் உனக்கு அப்பப்போ அரைச்சி விற்கணும்னு தெரியாதா? கெட்டு போன சட்னி சாம்பார் கொடுத்து உங்க குழந்தை ஆஸ்பத்திரியில் இருக்கு. உன் கடையை நான் இழுத்து மூடுறேன். இனிமே நீ கடையை நடத்த முடியாது.
இதை கேட்ட கமலா பாட்டியும் போலீஸ்காரங்கிட்ட கெஞ்சுறாங்க.
ஐயா, தயவு செய்து இந்த கடையை மட்டும் மூடாதீங்க ஐயா. என் நகையெல்லாம் விற்று தான் இந்த கடையை நான் ஆரம்பிச்சேன். தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க ஐயா.
நடந்த எல்லாத்தையும் அருண் வந்து பாட்டி கிட்ட சொல்றான். பாட்டியும் வருத்தப்படுறாங்க. வழக்கம் போல மக்கள் எல்லாரும் சாப்பிடவும் வராங்க. இதுக்கு தான் யாருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது.